நெக்ஸ்ட் டைம் 4 மணிக்கு எந்திரிச்சிட்டு ஒரே ரெஸ்ட்லெஸ், சத்தம் போடுறாரு, எந்திரிக்கிறார், கீழே இறங்குறாரு, மேலே இறங்குறாரு. வயசாகி போச்சு, ஒரு கன்ஃபியூஷன் இருக்கார், இன்னொரு செடேஷன் கொடுங்க, அது கொடுத்தா இன்னும் ஃபர்தர் அக்ரிவேட் ஆகும். ஒன்றும் இல்லை, கீழே விழுந்தார், ஃப்ராக்சர் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, ஃப்ராக்சர் வலின்னு சொல்ல மாட்டார். poongaatru நேயர்களுக்கு வணக்கம். நான் dr.v.s.natarajan, முதியோர் மருத்துவர் பேசுகிறேன். இன்றைக்கி எடுத்துக்க டாபிக் ரொம்ப ரேராக தான் பார்ப்போம், ஆனால் ரொம்ப முக்கியமான டாபிக். அது திடீர் என்று ஏற்படும் மனக்குழப்பம், Acute confusion state. பெரியவர் நல்லா இருக்கார், வீட்டில் படுக்கிறாரு, சாப்பிட்டாரு, எல்லாம் பர்ஃபெக்ட்லி நார்மல். நெக்ஸ்ட் டைம் 4 மணிக்கு எந்திரிச்சிட்டு ஒரே ரெஸ்ட்லெஸ், சத்தம் போடுறாரு, எந்திரிக்கிறார், கீழே இறங்குறாரு, மேலே இறங்குறாரு, என்ன கேட்ட பதில் சொல்ல தெரியல. ஸோ மைண்ட் திடீர்னு ஒரு கன்ஃபியூஷன் ஸ்டேட்டுக்கு போயிடுறாரு. எதனால் வருது அது தெரிஞ்சுக்க நல்லது. ஏன்னா ஈஸியாக ட்ரீட் பண்ண போகலாம். ஒரு 10 இயர்ஸ்க்கு முந்தி எனக்கு காலையில் ஒரு 5 o'clock 6 o'clock வீட்டுக்கு ஃபோன் வந்தது. இப்படி எங்கள் அப்பா நைட் நல்லா தான் படுக்க போனார், அவர் 70 இயர்ஸ் இருக்கும், ஒரு பிபி சுகர் எதுவும் கிடையாது. காலையில் 4 மணிக்கு எந்திரிச்சு ரெஸ்ட்லெஸ்ஸாக இருக்கார், கீழே இறக்குறாரு, மேலே படுக்கிறாரு, சத்தம் போடுறாரு, ரொம்ப சவுட் பண்ண எங்களால் ஒன்றும் பண்ண முடியல, கொஞ்சம் வர முடியுமானார். அப்போ நான் ஹவுஸ் கால்லாம் ரெகுலராக போயிட்டுருந்தேன். இப்போ நேராக போய் பார்த்து எல்லாம் செக் பண்ண எல்லாம் நார்மலாக இருந்தது. ஒரு வயிற்று அப்படியே அழுத்திட்டு வந்தால் பிளேடர் அப்படியே ஃபுல்லாக வீங்கி, வயிறு அப்படி அடி வயிறு நல்லா வீங்கியிருக்கு. அது due to the retention of urine, நீர் தேரையில் அடைப்பு ஏற்பட்டுச்சு. உடனே ஹாஸ்பிட்டலில் நர்ஸுங்க அட்மிட் பண்ணி நர்ஸை வச்சு அந்த கேத்தட்டர் போட்டு யூரின் ட்ரைன் பண்ணி கம்ப்ளீட்லி நார்மல். ஒரு ஹாஃப் அன் ஹவரில் பர்ஃபெக்ட்லி நார்மல். அவர் ஏதோ சத்தம் போடுறாரு, என்னை எதுக்கு அட்மிட் பண்ணிங்கன்னா நல்லா தான் இருக்கிறேன், எதுக்கு இதெல்லாம் பண்ணிங்க அப்படின்னாரு. ஸோ இது வந்து கிளாசிக்கல் எக்ஸாம்பிள் ஒரு Acute confusion state. எதனால் வரும்? ஒரு ஜென்ரலி யாருன்னு பார்த்தோன்னா காமனாக வரும் இன்ஃபெக்ஷன் தான், நோய் தொற்று. அதில் காமனாக வரும். காமனாக அங்கே பார்க்குறது வந்து நிமோனியா. நிமோனியா உங்களுக்கு எல்லாமே தெரியும். சளி ஜுரம், லங்ஸ் ஒரு பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன், லங்ஸில் போய் பட்டோன்னே சிவியராக இருமல் இருக்கும், சளி இருக்கும், ஃபீவர் இருக்கும், இருமல் பிளட்டு வரும், மூச்சு திணறும், இத்தனை இருக்கும். பட் ஓல்டேஜில் இம்யூனிட்டி குறைஞ்சதில் எதுவுமே இருக்காது. ஒரு கன்ஃபியூஷன். திடீர்னு நல்லா இருப்பார், சாயந்தரம் ஆனோடனே ஒரே ரெஸ்ட்லெஸ்ஸாக இருப்பார், எனக்கு ஒரே கஷ்டமாக இருக்குது அப்படின்னு படுப்பார், எந்திரிப்பார், போவார், வருவார், என்ன சொன்னாலும் புரியாது. என்னென்னு கூட்டிகிட்டு போய் எக்ஸ்ரே எடுத்து பார்த்தோம்னா சும்மா நிமோனிக் பேட்ச் நல்லா தெரியும். ஸோ Acute confusion ஒன்று காமன் காஸ் வந்து செஸ்ட் இன்ஃபெக்ஷன். ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணி ஒரு ஐ ஃப்ளூயிட்ஸ் கொடுத்து ஒரு ஆன்டிபயோட்டிக் கொடுத்து கம்ப்ளீட்டாக சரியாயிடுவார். This is treatable and curable. இப்போ நீங்கள் என்ன ப்ராப்ளம் வரும்னா, நிறைய டாக்டர்ஸ், டாக்டர் குறை சொல்ல, நிறைய டாக்டர்ஸுக்கு வயசாகி போச்சு, ஒரு கன்ஃபியூஷன் இருக்கார், இன்னொரு செடேஷன் கொடுங்க, அது கொடுத்தா இன்னும் ஃபர்தர் அக்ரிவேட் ஆகும். ஆறு ரெஸ்பிரேட்டரி சென்டர் ஸ்லோ ஒர்க் பண்ணுது, செடேஷன் கொடுத்து இன்னும் ஸ்லோவாகி சீரியஸ் கண்டிஷன் போயிடுவார். அதனால் அவர் ஃபீவர் இருக்காது, டெம்பரேச்சர் அதிகமாக இருக்காது, மைல்டாக தான் இருமலாக இருக்கும். ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்களோட டாக்டர் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓல்ட் பீப்புள் ஒரு கன்ஃபியூஷன் வந்துச்சுன்னா முதல்ல எக்ஸ்ரே எடுத்து பார்த்துட்டு நிமோனியா இருக்கா இல்லையான்னு பார்த்துக்கோங்க. இதே மாதிரி யூரினரி இன்ஃபெக்ஷன், அது ரொம்ப காமனாக பார்க்கணும். வயசானவங்க லேடிஸ்னாலும் சரி ஜென்ஸ்னாலும் சரி அடிக்கடி யூரின் ஃப்ரீக்வெண்ட்டாக போயிட்டுருப்பாங்க. யூரின் போன எரிச்சல் இருக்கும், ஃபீவர் இருக்கும், ரைகர் இருக்கும். அவங்களுக்கு சிம்டம் எதுவும் சொல்ல தெரியாது. திடீர்னு பார்த்தா ஒரு மாதிரி கன்ஃபியூஷனாக இருக்கும். இப்போ கேட்டால் யூரின் அப்படிதான் சொல்லுவாங்க. இப்போ நாமளாக பார்த்து அந்த யூரின் டெஸ்ட் பண்ணி ஒரு கல்ச்சர் கொடுத்தா urine infection. So commonest cause for acute confusion வந்து இன்ஃபெக்ஷன், நோய் தொற்று. அடுத்தது நான் பார்க்குறது fever. High fever to any reason, அது வைரல் ஃபீவராக என்ன ஃபீவர், ஃபீவர் ரொம்ப அதிகமாக போச்சுன்னா அது மென்டல் ஸ்டேட்டஸ் மாறி போயிடும். ஒரு மாதிரி ரெஸ்ட்லெஸ் ஆகி ஒரு மாதிரி பதட்ட ஆரம்பிச்சிடுவார். ஒன்றும் வேணாம், ஜஸ்ட் ஒரு பேராசிட்டமால் கொடுத்தீங்கன்னா அப்படியே அந்த கன்ஃபியூஷன் குறைஞ்சி நார்மலுக்கு வந்துடுவார். மூன்றாவது வலி. Any pain, any severe pain produce acute confusion. So ஒன்றும் இல்லை, கீழே விழுந்தார், ஃப்ராக்சர் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. ஃப்ராக்சர் வலின்னு சொல்ல மாட்டார், ஒரு மாதிரி ரெஸ்ட்லெஸ்ஸாக அப்படியே கன்ஃபியூஸ் ஸ்டேட்டாகவே இருப்பார். அப்புறம் தான் தெரியும் ஃப்ராக்சர் எக்ஸ்ரே எடுத்து பார்த்து நமக்கு தெரிஞ்சு போயிடும். எனி பெயின், எனி ஃபீவர் வந்து Acute confusion வரும். அப்புறம் ட்ரக்குனாலே வரும். இப்போ கார்டியாக் ட்ரக்கு, சைக்காட்ரிக் ட்ரக்கு, தூக்க மாத்திரை, அது டோஸ் கொஞ்சம் ஓவராக போயிட்டுன்னா ஸ்லீப்பை தாண்டி அடுத்து கன்ஃபியூஷன் ஸ்டேட்டு போயிடுவாங்க. சம்டைம் இந்த மது அருந்தனாலே கன்ஃபியூஷன் வரும். அடுத்து இம்பார்ட்டன் வந்து ஸ்ட்ரோக், பக்கவாதம். அது மூளைக்கு போகிற ரத்த ஓட்டம் குறையும் போது கன்ஃபியூஷன் தான் வரும். ஃபஸ்ட்டு ஓல்ட் பீப்புள் வந்து கன்ஃபியூஷன் வந்து அப்புறம் கை கால் விழுற மாதிரி ஸ்டேஜ் வந்துடும். இன்னும் இப்போ காமனாக இப்போ இந்த ரோடு ஆக்சிடெண்ட், பெரிய போகிறாரு, ஆக்சிடெண்ட் ஆகிட்டு வச்சுங்க, ஒன்றுமே தெரியாது, அந்த பிரெயின் ஷாக்கில் இருப்பார், ஒன்றும் சொல்ல தெரியாது. இது மாதிரி கன்ஃபியூஷன், நான் யார், எங்கே, எதுக்காக வந்தேன் அப்படின்னு கேட்டிருப்பார். இன்னும் ஸ்கேன் எடுத்து பார்த்தா நம்மளுக்கு வந்து இதுக்கு தெரியும். அப்புறம் வந்து எலக்ட்ரோலைட் இம்பேலன்ஸ், சாத்தம் ஓல்ட் பீப்புள் இப்போ சம்மரில் வர ஆரம்பிக்குது, சோடியம் குறையும், சோடியம் குறைஞ்சால வந்து இப்போ கன்ஃபியூஷன் வரும். ஸோ அக்யூட் கன்ஃபியூஷனுங்கிறது ஓல்ட் பீப்புளில் வரும். பட் அந்த ட்ரீட்டபிள் காசு கண்டுபிடிச்சா ஈஸியாக ட்ரீட் பண்ண முடியும். ஒன்றும் இல்லை, ஒரு ஃப்ராக்சராக ஒரு பிளாஸ்டர் பாரிஸ் போட்டு பெயின் கூட சரியாயிடுவார். இல்லை சரி ஹை ஃபீவராக ஒரு பேரசிட்டமால் கொடுத்தா சரியாயிடுவார். அதே மாதிரி இன்ஃபெக்ஷன், நிமோனியா ஒரு ஆன்டிபயோட்டிக். ஸோ ட்ரீட்மெண்ட்னா காசு கண்டுபிடி ட்ரீட் பண்ண கம்ப்ளீட் க்யூரபிள் தான். ஸோ Acute confusion ஸ்டேஜை பார்த்துட்டு கூட நீங்களே போய் தூக்க மாத்திரையோ ஸ்லீப்பிங் டேப்லெட் எது கொடுத்துடாதீங்க. அது ஃபர்தர் அக்ரவேட் the problem தான். உடனே பயப்படாமல் நேராக டாக்டர் கூட்டி போங்க. அவர் பார்த்துட்டு கரெக்டாக டயக்னோஸ் பண்ணி கரெக்டாக மருந்து கொடுத்துருவார். ஸோ ட்ரீட்டபிள் தான் acute confusion. Most of the treatable and curable. Nothing to worry at all. Thank you very much for your patient listening. இந்த மாதிரியான முதியோர் நலம் சம்பந்தமான பயனுள்ள வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்கிறதுக்கு poongaatru சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். poongaatru, இது நாளைய நல்வாழ்வுக்கான வழிகாட்டி.